2025 ஜூலை 1ஆம் தேதி ராசி பலன்கள். வணக்கம். 2025 ஜூலை 1ஆம் தேதியான இன்று உங்களோட ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு நாம இப்போ பார்க்கலாம். இது பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்க ஜாதக அமைப்புக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1 பாதம். மேஷராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பீங்க. எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலதிகாரிகளோட பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுறது நல்லது. குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் வரலாம். பொறுமையா கையாளுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. ரிஷபம், கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள். ரிஷப ராசிக்காரர்களே, இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த சில நல்ல செய்திகள் வந்து சேரும். நிதி நிலைமை சீரா இருக்கும். புது முயற்சிகள் எடுக்கிறதுக்கு நல்ல நாள். குடும்பத்துல சந்தோஷம் நிலவும். குழந்தைங்களோட நல்ல நேரம் செலவிடுவீங்க. வெளியூர் பயணங்கள் போக வாய்ப்பு இருக்கு. அதுல லாபம் கிடைக்கும். மிதுனம், மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். மிதுனராசி அன்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கலாம். எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. வேலையில அதிக அழுத்தம் இருக்கலாம். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் தேவை. வெளியில சாப்பிடுறத குறைச்சுக்கோங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் சிக்கனமா இருக்கிறது நல்லது. கடகம், புனர்பூசம் 4 பாதம், பூசம், ஆயில்யம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாள். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். குடும்பத்துல அமைதி நிலவும். சுப நிகழ்ச்சிகள் பத்தி பேசலாம். புது வண்டி, வீடு வாங்குற யோகம் இருக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவு சீரா இருக்கும். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் 1 பாதம். சிம்ம ராசிக்காரர்களே, இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்க தாமதமாகலாம். பொறுமையா இருங்க, நல்லதே நடக்கும். கோபத்தை குறைச்சுக்கோங்க. வார்த்தைகளை கவனமா பயன்படுத்துங்க. நிதி நிலைமை ஓரளவுக்கு திருப்தியா இருக்கும். வெளிப்படையா பேசாம கொஞ்சம் ரகசியம் காக்கிறது நல்லது. கன்னி, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலை பளு காரணமாக உடல் அசதி ஏற்படலாம். வெளியில போகும்போது கவனமா இருங்க. குடும்பத்துல பெரியவங்க கிட்ட ஆசி வாங்குறது நல்லது. பண வரவு சுமாராதான் இருக்கும். வீண் செலவுகளை தவிர்த்துக்கோங்க. துலாம், சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி, விசாகம் 1, 2, 3 பாதங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். புது நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. வேலை பார்க்கிற இடத்துல உங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வந்து சேரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் பத்தி பேசலாம். மகிழ்ச்சியான நாள். விருச்சிகம், விசாகம் 4 பாதம், அனுஷம், கேட்டை. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்னைக்கு உங்களுக்கு மனதில் இருந்த கவலைகள் தீரும். தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியா நடக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நீண்ட நாட்களா பார்க்கணும்னு நினைச்சவங்கள பாப்பீங்க. சுப செலவுகள் ஏற்படலாம். கடன் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க.
தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் 1 பாதம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு திடீர் லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புது முதலீடுகள் செய்யலாம். தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல உறவுகளோட அன்பா பழகுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல கவனம் இருக்கும். தூரத்துல இருந்து நல்ல செய்தி வரும். மகரம், உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் சவாலான நாளாக இருக்கலாம். வேலையில கூடுதல் கவனம் தேவை. வீண் விவாதங்களை தவிர்த்துக்கோங்க. உடல் நலத்துல அக்கறை காட்டுங்க. மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்யலாம். நிதி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். கும்பம், அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். கும்பராசிக்காரர்களே, இன்னைக்கு உங்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். சமூகத்துல நல்ல பெயர் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். பண வரவு தாராளமா இருக்கும். புது பொருள் வாங்குற யோகம் இருக்கு. மீனம், பூரட்டாதி 4 பாதம், உத்திரட்டாதி, ரேவதி. மீனராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் மன அமைதி கிடைக்கும். ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகும். வெளியூர் பயணங்கள் போக வாய்ப்பு இருக்கு. உறவுகளோட நல்ல நேரம் செலவிடுவீங்க. புது விஷயங்களை கத்துக்க ஆர்வம் காட்டுவீங்க. பணவரவு சீரா இருக்கும். இதுதாங்க 2025 ஜூலை 1ஆம் தேதிக்கான ராசி பலன்கள். உங்க நாள் சிறப்பா அமைய வாழ்த்துக்கள்.